ஆக்ஷன், பாட்டு, சண்டை, பஞ்ச் டைலாக்னு எல்லாமே இருக்கிறதுனால குட் பேட் அக்லி ஒரு மாஸ் மசாலா படமாக இருக்கு. பெரிய அளவுல கூட பேசப்படலாம். அப்படி இல்லைனாலும் மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளக்கூடும். தீனா, மங்காத்தா, பில்லா, வாலி போன்ற படங்களை ஏற்கனவே சக்கப்போடு போட்ட படங்கள். அந்த படங்களுடைய ரெஃபரன்ஸ்கள் இந்த குட் பேட் அக்லியில இருக்கிறதுனால தியேட்டரை தெறிக்க விட போகுதுன்னு கணிச்சு சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு. தனியார் யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில தமிழ்நாடு முழுக்க குட் பேட் அக்லிக்கு டிக்கெட் கிடைக்கவே இல்லை. அஜித்தோடைய இந்த படம் மிகப்பெரிய பெஞ்ச்மார்க் படமா அமையும்னு சொல்லியிருக்காரு. காரணம், அஜித் ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோ. இந்த மாதிரியான நடிகரை விடாமுயற்சி மாதிரியான படங்களை பயன்படுத்தி அந்த படம் பெருசா ஓடவே இல்லை. ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட விடாமுயற்சி தோல்விங்கிறதுனால அஜித் ரசிகர்கள் எல்லாமே ஒருவித சோர்வுல இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல குட் பேட் அக்லி படம் வெளியில வந்து ரசிகர்களை ஆசையை பூர்த்தி செய்யும்னு தெரிய வந்திருக்கு. சில ரசிகர்கள் மட்டும்தான் தங்களுடைய வெறித்தனமான அன்பை காட்டுவாங்க. அது போல அஜித்தோடைய ரசிகர்களும் வெறித்தனமானவங்க. நடிகர் முரளிக்கு இப்படியான ரசிகர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க. சுவர்கள்ல கடவுள் முரளின்னு எழுதி வச்சாங்க. தமிழகத்தினுடைய பல சுவர்கள்ல கரித்துண்டால கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதி வச்சிருந்தாங்க. அதே போல தலைவனே அல்டிமேட் ஸ்டார், கடவுளே அஜித்தேன்னெல்லாம் தன்னை சொல்லாதீங்கன்னு ரசிகர்களை அஜித் கேட்டுக்கிட்டாலுமே ரசிகர்கள் தங்களுடைய அன்பை புழிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. குட் பேட் அக்லி படம் ஓடும் தியேட்டர்கள்ல வாசல்லே கடவுளே அஜித்தேன்னு தான் கோஷம் போடுறாங்க. அதே போல விடாமுயற்சி தோல்வியில இருந்து வெளியில வரணும்னு அஜித்தும் இதுல முழு ஈடுபாட்டோட நடிச்சிருக்காரு. தன்னுடைய தீவிர ரசிகர் ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லியினுடைய ஒன்லைன் கதையை தனக்கு சொன்னதுமே அஜித்துக்கு பிடிச்சு போயிடுச்சு. பிறகு கதையை டெவலப் செஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்காரு அஜித். அதன்படியே கதையை முழுசா எழுதி முடிச்சுட்டு எடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு ஹீரோவா செய்ய முடியாத சில விஷயங்கள் அந்த ஸ்கிரிப்டில் இருந்ததை அஜித் கவனிச்சிருக்காரு. இதெல்லாம் நான் செய்ய முடியுமா, செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பிறகு நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்னு சொல்லி முழு ஈடுபாட்டோட நடிச்சிருக்காரு அஜித். அஜித் இப்படி சொல்லுவாருன்னும் இதை டைரக்டரே எதிர்பார்க்கவே இல்லை. கிரீடம் படத்துக்கு பிறகு ஜிவி இந்த படத்துல அஜித் கூட இணைஞ்சிருக்காரு. ஒரு பாட்டை அனிருத்தும் பாடியிருக்காரு. அஜித்னா மாஸ் ஹீரோவுக்கு சரியான படமா இது இருக்கு. சில ஹீரோக்களுக்கு சில மாஸ் இருக்கும். அதே போல கோட் போட்டுக்கிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைல்ல அஜித் நடந்து வந்தாலே ரசிகர்கள் விசில் அடிச்சு கொண்டாடுவாங்க. தீனா, மங்காத்தா, பில்லா, வாலி மாதிரியான படங்கள் ஏற்கனவே சக்கப்போடு போட்ட படங்கள். அந்த படங்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருக்கிறதுனால தியேட்டரே தெரிச்சு போயிருக்கு. ஆக்ஷன், பாட்டு, சண்டை, பஞ்ச் டயலாக்னு எல்லாமே இருக்கிறதுனால இது ஒரு மாஸ் மசாலா படம். பெரிய அளவுல கூட பேசப்படலாம். அப்படி இல்லைனாலும் பெரிய அளவுல கலெக்ஷனை அள்ளிரும். விஜய், ரஜினி ரெண்டு பேருமே கலெக்ஷன் மாஸ்டர்கள். விஜயினுடைய லியோ படத்தை போல, ரஜினியுடைய ஜெயிலர் படத்தை போல அஜித்தோடைய இந்த படமும் கலெக்ஷனை எதிர்பார்க்கப்படுது. புக்கிங்கே 15 கோடிக்கு மேல இப்போ நடந்திருக்கு. வெளிநாடுகள்ல 20 கோடிக்கு மேல நடந்திருக்கு. சனி ஞாயிறு விடுமுறைங்கிறதுனால மொத்தம் 4 நாட்கள்ல 120 கோடியை தாண்டும். எப்படியும் 500ல இருந்து 750 கோடி வரைக்கும் இந்த படத்தினுடைய கலெக்ஷனை எதிர்பார்க்கலாம்னு அவர் சொல்லியிருக்காரு.